இந்திரனோடு தேவர் இறுதிகள் ஏத்து இந்திரனோடு தேவர் இருடிகள் ஏத்துகின்ற சுந்தரமானார் சுந்தரமானார் போலும் துதிக்கலாம் சோதி போலும் சந்திரனோடு கங்கை அரவணை கங்கை அரவையும் சடையுள் வைத்த மந்திரமானார் போலும் மாமரை காடனாரே மாமரை மாமரை காடனாரே மாமரை காடனாரே மாமரை காடனாரே மந்திரமானார் போலும் மாமரை காடனாரே. ஏ இனிமையான வணக்கங்கள். சப்த விடங்க தலங்களுடைய ஒரு பெருமை என்ன என்பதை பக்தி நேரத்தின் மூலமாக நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். சப்த விடங்க தலங்கள் முசுகுந்த சக்கரவர்த்தியால் ஏற்படுத்தப்பட்டது. இந்த முசுகுந்த சக்கரவர்த்தியானவர் சிவபெருமானே ஆவிர்பவித்து மகாவிஷ்ணுவிடம் பூஜா மூர்த்தமாக இருந்த தியாகேசன் பின்னர் இந்திரனிடத்தில் வந்து சேர முசுகுந்த சக்கரவர்த்தி இந்திரனுக்கு ஒரு வெற்றியை ஏற்படுத்த காரணமாக இருக்க அதற்கு பரிசாக என்ன வேண்டுமோ தருகிறேன் என்று இந்திரன் சொல்ல, தேவலோகத்தில் அந்த தியாகராஜ மூர்த்தத்தை கண்ட முசுகுந்தர் இந்த மூர்த்தத்தை தருமாறு கேட்க தரமனமில்லாத இந்திரனும் ஆறு மூர்த்தங்களை அதோடு செய்து ஏழு மூர்த்தங்களாக்கி இதில் இருந்து ஒன்றை எடுத்துக்கொள் என்று சொல்ல முசுகுந்தனுக்கு பரமேஸ்வரனுடைய ஒரு பேரருளினால் மூலாமூர்த்தத்தை அவர் கண்டு கேட்க, அதன் பிறகு இந்திரன் பாக்கி இருக்கக்கூடிய ஆறையும் சேர்த்து ஏழு விடங்க மூர்த்திகளை அவரோடு தருகின்றார்.
அதை பூலோகத்திற்கு எடுத்து வந்த முசுகுந்த சக்கரவர்த்தி மூல பூஜா மூர்த்தியாக இருந்த தியாகேசனை திருவாரூரில் அற்புதமாக புற்றடங்கொண்டாருக்கு அருகில் சன்னதியாக அமைத்தார். அதன் பிறகு ஒவ்வொரு விடங்க மூர்த்தியையும் ஒவ்வொரு திருத்தலத்தில் அவர் அழகாக அமைத்து கொண்டே வருகின்றார். அப்படி திருக்காராயிலுடைய ஒரு பெருமை என்னங்கிறத பார்த்தோம். அதே போல திருக்கோளிலி என்று சொல்லக்கூடிய திருக்குவளை விடங்கத்தலத்தினுடைய ஒரு பெருமையை பார்த்தோம். இன்றைய தினம் எந்த விடங்க ஸ்தலத்தின் ஒரு பெருமையை பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, இந்த திருத்தலம் ரொம்ப ரொம்ப பிராபல்யமான ஒரு விடங்கத்தலம். அப்படிப்பட்ட விடங்கத்தலமானது மறைகள் என்று சொல்லக்கூடிய வேதங்கள் வந்து இறைவனை பூஜித்த திருத்தலம். இந்த திருத்தலத்திற்கு சுவாரஸ்யமான பல சரித்திரங்கள் உண்டு. அப்படிப்பட்ட இந்த திருத்தலம் எது அப்படின்னு பார்த்தா திருமறை காடு அப்படின்ட்டு பெயர். வேதாரண்யம் அப்படின்னு இந்த திருத்தலத்திற்கு திருநாமம். இந்த வேதாரண்யத்தினுடைய ஒரு பெருமை என்ன அப்படிங்கிறது பலருக்குமே நன்றாக தெரிந்த ஒன்றுதான். ஏன்னா வேதாரண்யத்துல எல்லாருக்குமே ரொம்ப பரிச்சயமாக இருக்கக்கூடிய அப்பர் மற்றும் சம்பந்தரோடு சம்பந்தப்பட்ட ஒரு அற்புதமான சரித்திரமும் நல்ல தெரியும். அப்படிப்பட்ட இந்த திருமறை காடினுடைய ஒரு பெருமையை தான் இன்றைய தினம் நம்ம பார்க்க இருக்கின்றோம். இந்த திருமறை காடினுடைய ஒரு தேவாரத்தை நம்ம ஆரம்பிக்கும் பொழுதே, இந்திரனோடு தேவர் இருடிகள் ஏத்துகின்ற சுந்தரமானார் போலும் துதிக்கலாம், சோதி போலும் சந்திரனோடு கங்கை அறவையும் சடைக்குள் வைத்து மந்திரமானார் போலும் மாமரை காடனாரே அப்படின்ட்டு இவருடைய பெருமையை அற்புதமாக அப்பர் பெருமான் பாடுகின்றார். இப்படி இந்த திருமறை காடில் இருக்கக்கூடிய சிவபெருமான், அவருக்கு எல்லாருக்குமே தெரியும் வேதாரண்யேஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடிய திருநாமம். மறைகள் என்று சொல்லக்கூடிய நான்கு வேதங்கள் ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம் மற்றும் அதர்வண வேதம். இந்த நான்கு வேதங்களும் அவருக்கு நாயகமாக இருக்கக்கூடிய அந்த இறைவனை தவம் செய்து வழிபட வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஆசை ஏற்படுகின்றது. நம்ம தேவாரங்கள்ல பார்க்கும் பொழுதே காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறிக்கு உய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே என்று வேதங்களுக்கே மெய்ப்பொருளாக இருக்கக்கூடியது நமச்சிவாய என்று சிவபெருமானுடைய பெருமையை சொல்கின்றோம். அது மட்டுமல்ல, வேதத்துல சிவன் தான் நாயகன் என்று சில இடங்கள்ல நேர் நேர்படியாகவும் சொல்லப்பட்டிருக்கு, சிலதுல மறைமுகமாகவும் சொல்லப்பட்டிருக்கு என்று முன்னோர்கள் நமக்கு சொல்லியிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட வேதங்கள் தனக்கு நடுநிலை நாயகனாக இருக்கக்கூடிய அந்த இறைவனை வழிபட வேண்டும் என்று நினைத்து அப்படிப்பட்ட அந்த வேதங்கள் தான் இந்த காடு தமிழ்நாட்டினுடைய தெற்கு, அதாவது பாரதத்தின் தெற்கு தமிழ்நாடு, அதிலும் இருக்கக்கூடிய தட்சிண பாகம் கிட்டத்தட்ட அங்க எல்லாருக்குமே தெரியும், அந்த இடத்துல சமுத்திரம் உண்டு. வேதாரண்யத்துல இருந்து கிட்ட போனா சமுத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது உண்டு. அந்த சமுத்திரம் கூட ஒரு தீர்த்தம் தான். அதற்கு வேத தீர்த்தம் அப்படின்ட்டு பெயர். ஏன் வேத தீர்த்தம்னு பேருன்னா, வேதங்களே வந்து அந்த தீர்த்தத்தில் ஸ்நானம் செய்து சிவபெருமானை வழிபட்டதினால் அந்த தீர்த்தத்திற்கே வேத தீர்த்தம், வேதாரண்யருடைய தீர்த்தம் அப்படின்னு பொருள். அப்படிப்பட்ட அந்த வேத தீர்த்தத்துக்கு அருகாமையில், சமுத்திரத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய இந்த வேதாரண்யம், ஆரண்யம் அப்படின்னா காடு. இந்த காட்டுக்கு வந்து வேதங்கள், அதாவது மறைகள் வந்து தவம் செய்து இறைவனை வழிபட்டதனால் வேத ஆரண்யம் அப்படின்ட்டு பெயர். மறை காடு அப்படின்னு தமிழ்ல நம்ம சொல்கின்றோம். இந்த இடத்துல வேதங்கள் நான்கும் பல பல ரூபங்களை எடுத்துக்கொள்கின்றது. நாலும் நாலு ஸ்வரூபத்தை எடுத்துக்கிறாங்க முதல்ல. அதன் பிறகு பறவைகளாக, விலங்குகளாக, மரங்களாக, அப்படி பல ரூபங்களை எடுத்து ஆசை தீர அங்கு இருக்கக்கூடிய அந்த சிவமூர்த்தி, ஸ்வயம்புவாக தோன்றிய சிவமூர்த்தியை ஆனந்தமாக தவம் செய்து பிரார்த்தனை செய்கின்றார்கள். அப்படிப்பட்ட அந்த வேதங்களுக்கு இறைவன் பிரத்யக்ஷமாகி அவர்களுக்கு பேரருளை புரிகின்றான். பல காலம் அங்கு தங்கி இருந்து இந்த வேதங்கள் அவர்களுடைய பூஜைகளை செய்து வருகின்றன. ஆனால் கலியுகம் எப்ப தொடங்க ஆரம்பிக்கின்றதோ, இதுக்கு மேல இந்த இடத்துல வேண்டாம் அப்படின்னு சொல்லி நம்ம கிளம்பலாம் அப்படின்ட்டு வேதங்கள் முடிவு செய்தார்கள். அவர்கள் கிளம்பும் பொழுது எப்படி கோவிலை திறப்பதற்கு ஒரு நியமம் இருக்கோ அது மாதிரி அந்த கோவிலை பூட்டணுங்கிறது இருக்கு இல்லையா? அதனால் இந்த வேதங்கள் அவர்கள் செய்யக்கூடிய அந்த பூஜைகள் எல்லாம் முடிஞ்சு கிளம்பும் பொழுது அந்த கோவிலை பூட்டி விடுகின்றார்கள். அதாவது திருக்காப்பு இடுவது அப்படின்னு இதை சொல்கின்றோம். நமக்கெல்லாம் புரியுற மாதிரி சொல்லணும்னா பூட்டு போட்டு அப்படின்னு சொல்றது. அதனால பூட்டிடுறாங்க இந்த கோவிலை. வேதங்கள் பூட்டி விட்டு செல்கின்றன. அதன் பிறகு இந்த கோவிலை அதனுடைய உண்மையான துவாரம், வாயில் எதுவோ அதை திறக்கவே இல்லை. பூட்டினது பூட்டினதாகவே தான் பல காலம் இருந்துட்டே இருந்தது. ஆனால் அதன் பிறகு மக்கள் அங்கு சேர சேர அங்க இருக்கக்கூடிய பக்தர்கள் எல்லாம் அவர்களுக்கென்று ஒரு வழியை உருவாக்கினார்கள். ஏன்னா பூட்டினதை திறக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவர்களுக்கென்று ஒரு சின்ன வழியை உருவாக்கி அது வழியாக போய் அந்த சிவபெருமானை தரிசித்து வந்தார்கள். அந்த மாதிரி சமயத்துல தான் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு அற்புதமான சரித்திரம். இரண்டு நாயன்மார்கள் இங்கு வருகின்றார்கள். எந்த நாயன்மார்? ஒன்று அப்பர் என்று சொல்லக்கூடிய திருநாவுக்கரசர், மற்றொன்று திருஞான சம்பந்தர். இருவரும் பல க்ஷேத்திரங்களை தீர்த்தாடனமும் க்ஷேத்ராடனமும் செய்தபடி வருகின்றார்கள்.
அப்படி வரும்போது இந்த இடத்துல ரெண்டு பேரும் சேர்ந்து வந்தார்களாம். சேர்ந்து வந்த பொழுது அவர்களுக்கு அதிர்ச்சி ஏற்படுகின்றது. என்ன அதிர்ச்சி? ஒழுங்கான வாயில், அதற்குன்னு இருக்கக்கூடிய அந்த பிராதானிய வாயில் வழியாக செல்லாது ஜனங்கள் என்ன ஏதோ வேற வழியா போய் இறைவனை தரிசிக்கின்றார்களே, இது என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுதுதான் அந்த கோவில் பூட்டப்பட்டிருக்கின்றது, மறைகளால் பூட்டப்பட்ட கோவில் என்பது தெரிகின்றது. ஆனால் இருவருக்குமே இந்த கோவில் அந்த மாதிரி இருக்கக்கூடாது இல்லையா, பக்தர்கள் நேர்வாயில் வழியாக சென்று வர வேண்டுமே என்று இருக்க நாவுக்கரசர் பெருமான் அதன் பின்னர் தேவாரம் பாடுகின்றார். எப்படியாவது நாம் பாடி இறைவனிடத்தில் பிரார்த்தித்து இந்த கோவில் நல்லபடியாக நேர்வாயிலின் படி திறந்தால் பக்தர்களுக்கெல்லாம் அது ஆனந்தத்தை தருமே, எல்லாருக்குமே அனுகிரகமாகுமே என்று நினைத்தாராம் நாவுக்கரசர் பெருமான். அப்படி நினைத்த நாவுக்கரசர் அவருடைய தேவாரமானதை பாடத் தொடங்குகின்றார். பண்ணினேர் மொழியாள் பண்ணினேர் மொழியாள் உமை பங்கரோ மண்ணினார் வலம் செய் மறை காடரோ பண்ணினேர் மொழியாள் உமை பங்கரோ மண்ணினார் வலம் செய் மறை காடரோ கண்ணினால் உமை காணக்கதவினை திண்ணமாக திறந்தருள் செய்மினே. மறை காடரோ கண்ணிலால் உமை காண கதவினை திண்ணமாக திறந்தருள் செய்மினே. திறந்தருள் செய்மினே. திறந்தருள் செய்மினே. திறந்தருள் செய்மினே. அப்பர் பெருமான் இந்த தேவாரத்தை இங்கு பாடுகின்றார். பண்ணினேர் மொழியாள் உமை பங்கரோ மண்ணினார் வலம் செய் மறை காடரோ கண்ணினால் உமை காண கதவினை திண்ணமாக திறந்தருள் செய்மினே அப்படின்னு சொல்லி பதிகத்தை பாட ஆரம்பிக்கிறார். பத்து பாடல்கள் கொண்டது ஒரு பதிகம். அப்படி அந்த பத்து பாடல்களை பாடிக்கொண்டே வருகின்றார். இறுதியில் பாடி முடிக்கும் பொழுது ஆச்சரியமாக அந்த பூட்டு உடைந்து காப்பானது களைந்து தானாக கோவிலுடைய கதவுகள் அழகாக திறந்தது. சிவபெருமானுடைய ஒரு தரிசனமும் அவர்களுக்கு கிட்டியது. எப்படி முன்னாடியே சொன்னது போல எப்படி திறக்கணும்னா நியமமோ அது போல பூஜைகள் எல்லாம் முடிஞ்சிடுத்துனா அந்தந்த வேளைக்கு கோவிலை பூட்டணும் இல்லையா? திருக்காப்பிடுதல் அப்படின்ட்டு பெயர். அந்த திருக்காப்பிடணுமே அப்படின்னு சொன்ன பொழுது ஞான சம்பந்தரை பார்த்தாராம் நாவுக்கரசர். நீங்கள் பாடுங்கள் என்று சொல்ல அதன் பிறகு ஞான சம்பந்தர் பெருமான் அற்புதமாக ஒரு தேவாரத்தை பாடுகின்றார். அது என்ன தேவாரம் அப்படின்னு பார்த்தா, சதுரம் மறைதான் சதுரம் மறைதான் துதி செய்து வணங்கும் மதுரம் பொழில் சூழ் மறை காட்டுரை மைந்தா. சதுரம் மறைதான் துதி செய்து வணங்கும் மதுரம் பொழில் சூழ்மறை காட்டுரை மைந்தா. இது நன்கிறைவை தருள் செய்க எனக்குன் கதவன் திருக்காப்பு கொள்ளும் கருத்தாலே. திருக்காப்பு கொள்ளும் கருத்தாலே திருக்காப்பு கொள்ளும் கருத்தாலே கருத்தாலே. சதுரம் மறைதான் துதி செய்து வணங்கும், நான்கு மறைகள் துதி செய்து வணங்கக்கூடிய மறை காட்டுரை மைந்தா அப்படின்ட்டு ஆரம்பிச்சு நீ திருக்காப்பிட்டு கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி பதிகம் பாடினாராம். அவர் பத்து பாட்டு பாடினதுக்கு அப்புறம் கதவு திறந்தது. இவர் இந்த ஒரு பதிகத்தை பாடின உடனேவே கதவு மூடிக்கொண்டதாம், காப்பிட்டு கொண்டதாம், திருக்காப்பு இட்டு கொண்டார் சிவபெருமான். இப்போ இப்படி ஒன்று நிகழ்ந்தது இந்த திருமறை காடு. ஆனா இதோட சம்பந்தப்பட போறதுதான் அடுத்த நம்ம பார்க்கக்கூடிய விடங்கஸ்தலம். அதனால அது என்ன சம்பந்தம் அப்படிங்கிறத அந்த திருத்தலத்தை பார்க்கும் பொழுது நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்து இந்த மறைக்காடுல இருக்கக்கூடிய மற்ற பெருமைகளை எல்லாம் நம்ம பார்க்கலாம். அம்பாளுக்கு இங்க ரொம்ப அற்புதமான ஒரு திருநாமம். என்ன திருநாமம் அப்படின்னு பார்த்தா, யாழினை பழித்த மொழியாள் அப்படின்ட்டு பெயர். யாழ்னு சொன்னா ஒரு விதமான வீணை இல்லையா? அந்த யாழையே பழித்த மொழியாளாம். வீணை கேட்பதற்கு எவ்வளவு அருமையாக இருக்கும். வீணாவினுடைய ஒரு நாதம் எப்பேற்பட்டது. அந்த வீணை நாதம், வீணை இசைய விட இவளுடைய பேச்சு, இவளுடைய குரல் அவ்வளவு அழகா இருக்குமா, சுநாதமாக இருக்கும். அதனால இங்க தேவிக்கு யாழினை பழித்த மொழியாள் அப்படின்ட்டு பெயர். யாழினை பழிக்கும் மொழியாள் அப்படின்ட்டு. அதையே வடமொழியில சொல்லணும் அப்படின்னா வீணா வாதன விதூஷினி அப்படின்ட்டு பெயர். வீணா வாதன விதூஷினி அப்படின்ட்டு அம்பாளுக்கு திருநாமம் இருக்கிறதுனால இங்க இருக்கிற சரஸ்வதிக்கு வீணை கிடையாது. வழக்கமா சரஸ்வதியை நம்ம வீணையோட தானே பார்ப்போம். ஆனா இந்த இடத்துல வீணை இல்லாது அவள் வெறுமன ஓலையோடு தவம் செய்து கொண்டு இருக்கின்றாளாம். ஜபமாலை ஓலையை வைத்துக் கொண்டு சரஸ்வதி தேவியானவள் இங்கு தவம் செய்கின்றாள். அது மாதிரி இந்த கோவில்ல ஒரு தீர்த்தம், ரொம்ப ரொம்ப விசேஷமான தீர்த்தம், மணிகர்ணிகா தீர்த்தம் அப்படின்ட்டு பெயர். இந்த மணிகர்ணிகாங்கிற பெயர் வேற எங்க நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்? காசியோடு சம்பந்தப்பட்டது மணிகர்ணிகா இல்லையா? காசியில கங்கையில அது எங்க விழுந்ததோ அந்த இடத்தை தான் மணிகர்ணிகா காட் அப்படின்னு சொல்றோம். இப்போ இந்த தீர்த்தத்துக்கும் மணிகர்ணிகா அப்படின்ட்டு பெயர். ஏன்னா அதே மாதிரி செதறினதுல ஒரு மணி இங்க வந்து விழுகின்றது. அக்னி மூலையில இருக்கக்கூடியது இந்த மணிகர்ணிகா தீர்த்தம் அப்படிங்கிறது. அதனால காசியில ஸ்நானம் பண்ணினா என்ன பலனோ அது மாதிரி பன்மடங்கு பலன் இந்த மணிகர்ணிகால ஸ்நானம் பண்ணாலே நமக்கு கிடைக்கும். காசிக்கு போய் தான் கங்கை ஸ்நானம் பண்ணணும்னு அவசியம் கிடைக்காது. இந்த ஒரு மணிகர்ணிகால பண்ணினாலே அந்த பலன் நமக்கு கிடைக்கின்றது. அது மட்டும் அல்ல, எப்படி இப்ப நம்ம பிரயாகராஜ்ல கும்பமேளா அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி பலன் இங்கு இருக்கக்கூடிய இந்த வேத தீர்த்தத்திற்கும் மணிகர்ணிகா தீர்த்தத்துக்கும் உண்டு. எப்படி கும்பமேளாவிலையோ பிரயாகராஜ்லயோ நம்ம போய் ஸ்நானம் பண்ணினா அந்த திரிவேணி சங்கமத்தின் ஒரு பலன் நமக்கு கிடைக்கிறதோ, அது மாதிரி சகல தீர்த்தங்களின் சங்கமமாக விளங்கக்கூடியதுதான் இந்த மணிகர்ணிகா தீர்த்தமும் அங்க இருக்கக்கூடிய சமுத்திர வேத தீர்த்தமானது. இவையில் ஸ்நானம் செய்து சிவனை வழிபட்டால் நம் வாழ்வில் நாம் செய்த பாவங்கள் எல்லாம் நம்மை விட்டு விலகி இனி பாவத்தை செய்ய விடாதபடிக்கு நம்மை தடுக்கின்றது, தர்மத்தின் வழியில் அழைத்து செல்கின்றது. இது ஒரு பக்கம் இந்த விசேஷம் அப்படின்னா, மற்றொரு விசேஷம் எல்லாருக்குமே தெரியும், தச அவதாரங்கள் பெருமாள் அப்படிங்கிறது. அந்த பெருமாளுடைய தச அவதாரத்துல ரொம்ப முக்கியமான ஒரு அவதாரம் குரு வடிவமாக அவர் வந்து பெருவடிவமாக மாறி உலகத்தையே அளந்தது. கோதை பாடும் பொழுது ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடின்னு சொல்கின்றார். அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த. அதே போல இன்னொரு திருப்பாவையில சொல்லும் பொழுது அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடிப்போற்றி என்று சொல்கின்றார். அப்படி வாமனனாக வந்து திரிவிக்ரமனாக இறைவன் உலகளந்தது தெரியும். ஆனால் அந்த இறைவன் யாருக்காக வந்தார் அப்படின்னு பார்த்தா மகாபலிக்கு அனுகிரகம் செய்யறதுக்காகத்தான் வந்தார் அப்படிங்கிறத நாம எல்லாருமே நினைவுல வச்சுக்கணும்.
நிகிரகம் இல்லாத அவதாரம் எதுன்னு பார்த்தா இந்த வாமன் அவதாரம். எப்படின்னா இப்ப நரசிம்மராக வந்தார், வந்தவர் ஹிரண்யகசிபுவை வதம் பண்ணினார். கிருஷ்ணனாக வந்தார், கம்சனை வதம் பண்ணினார். ராமராக வந்தார், ராவணனை வதம் பண்ணினார். ஆனால் வாமனனாக வந்த சுவாமி திரிவிக்ரமனாக ஓங்கி உலகளந்த போதிலும் மகாபலியை வதம் செய்யவில்லை. மகாபலிக்கு அனுகிரகம் மட்டுமே செய்தார். பாதாளத்துக்கு ஒரே அழுத்து அழுத்தி தள்ளி அவருக்கென்ற ஒரு ராஜாங்கத்தை கொடுத்தாரே வழிய, மகாபலிக்கு பெருமை சேர்த்தாரே வழிய மகாபலியை நிகிரகம் செய்யல. ஏன்னா அவர் பிரகலாதனுக்கு பேரனாக அவதாரம் செய்தார். சரி, எதுக்கு இவ்வளவு மகாபலியை பத்தி இந்த கோவிலோட பேசுறோம் அப்படின்னு பார்த்தா அதற்கு ஒரு சம்பந்தம் இருக்கின்றது. எலி அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்ச ஒரு பிராணி தான். இந்த எலியினுடைய வேலை என்னன்னா பொந்துக்குள்ள போய் இருக்கிறது இல்லையா? பொந்துல இருக்கக்கூடிய எலி இருட்டு வந்தது அப்படின்னு சொன்னா இந்த இருட்டு நேரத்துல உணவு தேடணும். அப்ப அதற்கு வெளிச்சம் ஏதாவது இருக்கான்னு பார்த்து கொண்டே போகும். அந்த மாதிரி பொந்தில் இருந்த எலி ஒன்று இந்த மறைக்காடார் இருக்கக்கூடிய கர்ப்ப கிரகத்துக்குள்ள வந்ததாம். இருட்டா இருந்தது. சரி, நமக்கு ஏதாவது சாப்பிட கிடைக்குமா இங்க அப்படின்னு அந்த எலி சுத்தி வந்ததாம். அப்படி சுத்தி வந்த பொழுது என்ன ஆகுது, குறு குறுன்னு இங்கேயும் அங்கேயுமா அது ஓடி தேடும் பொழுது அந்த கோவில்ல விளக்கேத்தி வச்சிருப்பாங்க. சின்னதா விளக்கு வச்சிருப்பாங்க. அதாவது முழுக்க அணைக்க மாட்டாங்க விளக்கு இல்லையா? சின்னதா அந்த விளக்கு கருவறையில அப்படி எரிந்து கொண்டு இருக்கின்றது. அந்த விளக்கு அணைய போற ஒரு தருவாயாக இருக்கு. இது என்ன பண்ணித்து, தனக்கு ஏதாவது கிடைக்குதான்னு பார்த்தா விளக்க வந்து நெய்யில ஏற்றுவதுன்னு ஒண்ணு உண்டு இல்லையா, நெய் தீபம் அப்படின்ட்டு. அந்த நெய்யினுடைய வாசனை வந்த உடனே ஆஹா அந்த நெய் இருக்கே, நம்ம அதையாவது சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி அந்த வாசனையை வச்சு அந்த நெய்யை நோக்கி போறது. அந்த சமயத்துலதான் அந்த விளக்கானது அணைய போகுது. இது என்ன செய்தது, அந்த நெய்ய போய் முகர்ந்து பார்த்து குடிக்கும் பொழுது மூக்கால அப்படியே தன்னை அறியாத அந்த திரியானதை அப்படி தட்டி விட்டதாம், மேல தூக்கி விட்டதான், தூண்டி விட்டதாம். அப்ப என்னாச்சு, அணையவிருந்த விளக்கு பிரகாசமாக எரிந்தது. அன்று இரவு முழுக்க பிரகாசமாக அந்த விளக்கு எரிந்ததாம். அப்படி தன்னை அறியாதபடிக்கு அது ஒரு சிவ கைங்கரியம் செய்ததாம். அப்போ அதில் மகிழ்ந்த சிவபெருமான் நீயும் ராஜாவாக பிறப்ப அப்படின்னு சொல்ல அந்த எலிதான் மகாபலியாக வந்து பிறந்தது. எலியானது மகாபலி சக்கரவர்த்தியாக அவதரித்தது. அந்த மகாபலிக்கு பின்னாடி வாமனமூர்த்தி வந்து அனுகிரகம் செய்தார் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. இவ்வளவு பெருமை இந்த திருமறைக்காடோடு இருக்கு. அதே போல இன்னொரு விசித்திரமான ஒரு சன்னதி இருக்கு. ஹத்தி விநாயகர் அப்படின்னு சொல்லி ஒரு உதைக்கிற விநாயகரை அந்த கோவில்ல பார்க்க முடியும். ஏன் அப்படின்னு சொன்னா ராமபிரான் ராவணேஸ்வரனை வதம் பண்ணினதுக்கு அப்புறம் அவரை இந்த பிரம்மஹத்தி தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடியதுல இருந்து நிவாரணம் ஏற்பட நிறைய கோவில்களுக்கு செல்கின்றார். அப்படி அவர் வேதாரண்யத்துக்கு வருகின்றார். ஆனா அந்த ஹத்தி கையோடையே இருக்கு, போக மாட்டேங்கிறது. அப்போ அந்த ஹத்தியை தன் காலால் எட்டி உதைத்தாராம் விநாயகர். அப்படி எட்டி ஹத்தியை உதைத்த விநாயகர் அப்படிங்கிறதுனால ஹத்தி விநாயகர் அப்படின்னு சொல்லி இங்க இருக்கக்கூடிய விநாயகர் ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுகின்றது. ராமருடைய பாதமும் இங்கு உண்டு.
வேதாரண்யத்துக்கு பக்கத்திலேயே அந்த ராமர் பாதம் அப்படின்னு சொல்லக்கூடியதையும் தரிசிக்கலாம். இந்த மாதிரி பல பெருமைகள் கொண்டது இந்த திருமறைக்காடு அப்படின்னு சொல்லக்கூடிய திருத்தலம். இதனுடைய தீர்த்தம் விசேஷம், இதனுடைய மூர்த்தம் விசேஷம், இதனுடைய அம்பிகை விசேஷம், இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு சன்னதிகளும் அவ்வளவு விசேஷம். அந்த மாதிரி மறைகள் பணிந்த அந்த ஈசனை நாமும் பணிந்து அவருடைய ஒரு பேரருளை பெறுவோம்னு சொல்லி அடுத்த விடங்கத்தலத்தினுடைய ஒரு பெருமையானதை நாம் காணும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது சுசித்ரா பாலசுப்ரமணியன். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.